Hi friends, welcome to Shaba LearnBuzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இதுவரையும் tnpsc தேர்வுகளில் கேட்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் மற்றும் சட்ட திருத்தங்கள் பற்றின வினாவிடை தொகுப்பு தாங்க பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, எந்த அரசியல் சட்ட விதிப்படி மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகின்றார்? விடை சட்ட விதி எழுபத்தி ஆறு. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. விதி முந்நூற்றி எழுபது. இதற்கான சரியான விடை ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. விதி நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆளுநர். விதி நூற்றி அறுபத்தி மூன்று முதலமைச்சர் பற்றியது. விதி நூற்றி எழுபது சட்டப்பேரவை. அப்போ ஆப்ஷன் டி தாங்க சரியான விடை. மூன்றாவது கேள்வி, சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு பகுதி எது? விடை பகுதி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு. நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறாக குறிப்பிட்டுள்ளதை கண்டுபிடி. விடை உயிர் வாழும் உரிமை விதி பதினான்கு. விதி பதினாலு எதை பற்றி சொல்லியிருக்குதுன்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். உயிர் வாழும் உரிமையை சொல்லும் சட்ட விதி எதுனா சட்ட விதி இருபத்தி ஒன்று. ஐந்தாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளை அதன் நிறுவனங்களுடன் பொருத்துக. இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவர் ஆர்ட் நூற்றி நாற்பத்தி எட்டு, நிதி ஆணையம் ஆர்ட் இரநூத்தி எண்பது, நிர்வாக தீர்ப்பாயம் ஆர்ட் முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் ஆர்ட் முந்நூற்றி பதினஞ்சு. ஆறாவது கேள்வி, இந்தியாவில் முதன் முதலில் இனவாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம் எது? விடை இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஏழாவது கேள்வி, பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? விடை ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. எட்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு விதி ஐம்பத்தி ஒன்று ஏ எதை பற்றி குறிப்பிடுகிறது? விடை அடிப்படை கடமைகள். இந்திய அரசியலமைப்பு விதி ஐம்பத்தி ஒன்று ஏ வந்து அடிப்படை கடமைகள் பற்றி குறிப்பிடுகிறது. ஒன்பதாவது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த விதி இந்திய குடியரசுத் தலைவருக்கு லோக்சபாவில் ஆங்கிலோ இந்தியன் சமூகத்தைச் சார்ந்த இரண்டு உறுப்பினர்களை நியமிக்க அதிகாரம் அளிக்கிறது?
விடை விதி முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. பத்தாவது கேள்வி, ஆறு முதல் பதினான்கு வரையிலான குழந்தைகளுக்கு அரசு தீர்மானிக்கும் வழிமுறையில் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கலாம் என கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி எது? விடை ஐம்பத்தி ஒன்று ஏ. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ங்க. பதினோராவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எவை சரியாக பொருந்தவில்லை? விதி இரநூத்தி எண்பது நிதி ஆணையம், இது சரிங்க. விதி முந்நூற்றி பதினைந்து மத்திய தேர்வாணையம், இதுவும் கரெக்டு. விதி முந்நூற்றி இருபத்தி நாலு தேர்தல் ஆணையம், இதுவும் கரெக்ட். விதி முந்நூற்றி இருபத்தெட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாநிலத்தின் சட்டமன்றத்தோட அதிகாரத்தை பற்றி சொல்லுதுங்க. அதற்கு இந்த சட்டமன்றத்திற்கான தேர்தல்களில் வந்து அந்த மாநிலமே ஏற்பாடு செஞ்சுக்கலாம் அது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த விதி முந்நூற்றி இருபத்தெட்டு. தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் பற்றி குறிப்பிடும் விதி பார்த்திங்கன்னா விதி முந்நூற்றி முப்பத்தி எட்டு. பன்னிரெண்டாவது கேள்வி, அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. பதிமூன்றாவது கேள்வி, ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எதை குறிக்கிறது? விடை கட்சித்தாவல் தடை சட்டம். பதினான்காவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட சட்ட திருத்தம் எது? விடை நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். பதினைந்தாவது கேள்வி, ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எந்த விதியின்படி தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளது? விடை விதி முன்னூற்றி எழுபது. பதினாறாவது கேள்வி, அரசு பணியாளர்களுக்கு எந்த சரத்து அரசியலமைப்பு சட்டம் பாதுகாப்பு அளிக்கிறது? விடை சரத்து முன்னூற்றி பதினொன்று. பதினேழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் நிதி சம்பந்தப்பட்ட அவசர நிலை பிரகடனம் எந்த விதியுடன் தொடர்பு கொண்டது? விடை விதி முன்னூற்றி அறுபது. பதினெட்டாவது கேள்வி, இந்திய அரசமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டது? விடை இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. பத்தொன்பதாவது கேள்வி, குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தம் எது? விடை திருத்தம் நாற்பத்தி ரெண்டு. குடிமக்களோட அடிப்படை கடமைகள் வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து பட்டியலிடப்பட்டதுங்க.
அடிப்படை கடமைகள் வந்து இந்திய அரசியலமைப்பு பகுதி நான்கு பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏவின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி ஆறு வந்து அடிப்படை கடமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இருபதாவது கேள்வி, இந்திய தலைமை தணிக்கையாளரை எந்த விதியின்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? விடை விதி நூற்றி நாற்பத்தி எட்டு. இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்க. இருபத்தி ஓராவது கேள்வி, கீழ்காண வாக்கியத்தை கருதுக. இதை வச்சு சரியான விடையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். முதல் கூற்று பாருங்க. உறுப்பு முன்னூற்றி எட்டு முதல் முன்னூற்றி பதினாலு வரையிலான அரசமைப்பு சட்டம் அகில இந்திய பணிகள் பற்றி கூறுகிறது. இதுவும் சரியான கூற்று. ரெண்டாவது பாருங்க, உறுப்பு முன்னூற்றி எட்டு முற்றிலும் ஜம்மு காஷ்மீர் விவகாரங்களுக்கானது. இந்த கூற்று தவறானதுங்க. ஏன்னா உறுப்பு முன்னூற்றி எட்டு இந்திய தண்டனை சட்டத்தை பற்றி குறிப்பிடுகிறது. பாராளுமன்றம் அகில இந்திய பணிகள் சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இயற்றியது. இதுவும் தவறான கூற்றுங்க. நான்காவது கூற்று பாருங்க, உறுப்பு முன்னூற்றி பன்னெண்டு பாராளுமன்றத்திற்கு புதிய அகில இந்திய பணிகளை உருவாக்க அதிகாரம் அளிக்கிறது. இது சரியான கூற்றுங்க. அப்போ ஆப்ஷன் ஒன்று மற்றும் நான்கு தான் சரியான விடை. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, அரசியல் சாசன விதி டேஷ் எழுபத்தி மூணாவது அரசியல் திருத்தச் சட்டத்தினால் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. விடை இருநூத்தி நாற்பத்தி மூணு பி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் விளையாட்டு என்ற தமிழரின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு இந்திய அரசியலமைப்பின் டேஷ் விதியின்படி பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. விடை விதி இருபத்தி ஒன்பது பிரிவு ஒன்று. இருபத்தி நான்காவது கேள்வி, நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து எந்த கீழ்கண்ட சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்பட்டது? விடை சட்ட உறுப்பு ஐம்பது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட சரத்து முன்னூற்றி நாற்பத்தி நாலின் கீழ் உருவாக்கப்பட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் பணி கீழ்கண்டவற்றுள் எது? இதற்கான சரியான விடை இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி மொழியாக ஹிந்தியை படிப்படியாக அமல்படுத்துவது. இரண்டாவது, இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி மொழியாக ஆங்கிலத்தை பயன்படுத்துவதை குறைத்து கொள்வது. இது ரெண்டுமே சரியானதுங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் சோசியலிசம் மற்றும் மதச்சார்பற்ற என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு.
இருபத்தி ஏழாவது கேள்வி, அரசியலமைப்பில் எந்த பகுதி அடிப்படை கடமைகள் பற்றி கூறுகிறது? விடை பகுதி நான்கு ஏ. வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுங்க. அடிப்படை கடமைகள் எந்த விதின்னு கேட்பாங்க, எந்த பிரிவுன்னு கேட்பாங்க, எந்த சட்ட திருத்தம், இதெல்லாம் வந்து நல்லா டீட்டெயிலாக படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சமத்துவ உரிமை பற்றி கூறுவது விதி பதினாலிலிருந்து பதினெட்டு வரையும், சுதந்திர உரிமை விதி பத்தொம்போது, மத சுதந்திர உரிமை விதி இருபத்தி ஐந்து, அரசியலமைப்பு உரிமை விதி முப்பத்தி ரெண்டு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒரே நபர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் கூட ஆளுநராக நியமிக்கப்படலாம் என கீழ்காணும் எந்த சட்ட திருத்தம் கூறுகிறது? விடை ஏழாவது சட்ட திருத்தம். முப்பதாவது கேள்வி, கீழ்காணும் எந்த சட்ட திருத்தம் டெல்லிக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியதை கூறுகிறது? விடை சட்ட திருத்தம் அறுபத்தி ஒன்பது. முப்பத்தி ஓராவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தீண்டாமையை ஒழிக்கும் சட்டப்பிரிவு? விதி பதினேழு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, இந்திய ஒன்றியத்தின் சிக்கிமை ஒரு முழு மாநிலமாக இணைத்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எது? விடை முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, அலுவல் மொழி சட்டம் பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. முப்பத்தி நான்காவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் பகுதி பதினான்கு ஏ தொடர்புடைய விவரம் எது? விடை தீர்ப்பாயங்கள். இந்திய அரசியலமைப்பு பகுதி பதினான்கு ஏ தொடர்புடைய விவரம் பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எவை சரியாக பொருந்தவில்லை? விடை மாநிலங்களுக்கிடையேயான கவுன்சில் ஆர்ட் இருநூத்தி அறுபத்தி ஒன்று. அடுத்த கேள்வி பாருங்க, இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்சி தாவல் தடை சட்டம் டேஸ் சட்ட திருத்தத்தினால் ஏற்பட்டது. விடை ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம். அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஒன்று ஏ ஆகிய சரத்துக்கள் கீழ்கண்ட எந்த உரிமையை பேணுவதற்கு உத்தரவாதம் அளிக்கின்றன? விடை அடிப்படை கல்விக்கான உரிமையை பற்றி கூறுவது இருபத்தி ஒன்று ஏ, உயிர் வாழ்வதற்கான உரிமை, தனிப்பட்ட சுதந்திரம் இதை பற்றி கூறுவது விதி இருபத்தி ஒன்று.
முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பின்வரும் விதிகளில் எது புதிய மாநிலத்தை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரத்தை அளிக்கிறது? விடை விதி மூன்று. நாற்பதாவது கேள்வி, கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள்? இந்த கொஸ்டின் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ங்க, நிறையா டைம் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஓராவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த விதி தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என கூறியுள்ளது? விதி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எப்பகுதி பஞ்சாயத்துகளை பற்றியதாகும்? விடை பகுதி ஒன்பது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு பகுதிகளை பற்றியும் சட்ட திருத்தங்களை பற்றியும் ஒரு டீட்டெயில்டு வீடியோ இருக்குங்க. அதை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை நவம்பர் இருபத்தி ஆறு. அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன? விடை பகுதி மூன்று. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தம்? விடை பகுதி நான்கு ஏ. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, எந்த அரசியல் அமைப்பு திருத்தம் நகர்பாலிகா சட்டம் என அறியப்படும் மூன்று வகையான நகராட்சி அமைப்புகள் அமைய வழிவகை செய்தது? விடை எழுபத்தி நான்காவது திருத்தச் சட்டம். அடுத்த கேள்வி, எந்த அரசியலமைப்பு விதியின்படி ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலம் அதற்கென்று தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளது? விடை விதி முன்னூற்றி எழுபது. ஐம்பதாவது கேள்வி, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை அனுமதிக்கும் அரசியலமைப்பு விதி எது? விடை விதி முப்பது. ஐம்பத்தி ஓராவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் இருதயமும் உயிருமாய் கருதப்படும் விதி எது? விடை விதி முப்பத்தி ரெண்டு.
சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி செயல்படுத்தும் சட்டம் அரசியலமைப்பில் எங்கு சேர்க்கப்பட்டுள்ளது? விடை ஆர்டிகல் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, எந்த சரத்து பஞ்சாயத்து ராஜ்யத்தை வலியுறுத்துகிறது? விடை சரத்து நாற்பது. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, எந்த சரத்து மாநிலம் தனியாக மலைவாழ் ஜாதியினருக்கான அமைச்சரை நியமிக்க வழிவகை செய்கிறது? விடை சரத்து நூற்றி அறுபத்தி நான்கு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் டேஷ் மாநிலம் தவிர்த்து இந்து திருமணச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பொருந்தும். விடை ஜம்மு மற்றும் காஷ்மீர். சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என வலியுறுத்தும் அரசியலமைப்பு சட்டம் எது? விடை பதினான்கு. அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் விதி முன்னூற்றி அறுபத்தி எட்டு டேஷ் வகையான சட்ட திருத்தங்களை பற்றி கூறுவதாகும். விடை இரண்டு வகையான சட்ட திருத்தங்களை பற்றி கூறுவது தான் விதி முன்னூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்த கேள்வி, மத சுதந்திர உரிமையின் கீழ் வரும் சட்ட விதிகள் யாவை? விடை விதிகள் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு வரை. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நிதிக்குழு உறுப்பினர் விதி இரநூத்தி எண்பது, தேர்தல் ஆணைய உறுப்பினர் விதி முன்னூற்றி இருபத்தி நான்கு, யூபிஎஸ்சி உறுப்பினர் விதி முன்னூற்றி பதினாறு, எஸ்சி எஸ்டி ஆணைய உறுப்பினர்கள் விதி முன்னூற்றி முப்பத்தி எட்டு. அப்போ ஆப்ஷன் பி தான் ரைட் ஆன்சர். அறுபதாவது கேள்வி, தனியுரிமை என்பது என் உரிமை என்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த சரத்தின் கீழ் வருகிறது? விடை அரசியலமைப்பு சட்டத்தின் மூணாவது பிரிவின் பன்னிரண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரையிலுள்ள சரத்துக்கள். அறுபத்தி ஓராவது கேள்வி, அரசமைப்பு அவை முழுமையாக இறையாண்மை வாய்ந்தது என்று எந்த சட்டம் கூறியது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் இந்திய சுதந்திர சட்டம். அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி நிர்வாக தீர்ப்பாயம் பற்றி கூறுகிறது? விடை ஆர்டிகல் முன்னூற்றி இருபத்தி மூன்று ஏ. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த பகுதி ஆட்சி மொழி பற்றி விவரிக்கிறது? விடை பகுதி பதினெட்டு.
அறுபத்தி நான்காவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி மற்றும் உறுப்புகள் தேர்தல் பற்றியதாகும்? விடை ப பகுதி பதினைந்து, உறுப்புகள் முன்னூற்றி இருபத்தி நான்கிலிருந்து முன்னூற்றி இருபத்தி ஒன்பது வரை. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் மத்திய மாநில உறவுகளை பற்றி குறிப்பிடும் விதிகளாவன? விடை இருநூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் இருநூத்தி தொண்ணூற்றி மூணு வரையான விதிகள். அடுத்த கேள்வி, எந்த விதியானது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றி குறிப்பிடுகிறது? விடை விதி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. அறுபத்தி ஏழாவது கேள்வி, நம் நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி பதினைந்தில் சரத்து முன்னூற்றி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஒன்பது வரையில் விவரிக்கப்பட்டுள்ள செயல்முறை எது? விடை தேர்தல்கள். அறுபத்தி எட்டாவது கேள்வி, உண்மையை வெளிக்கொணர்வு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்ற நாள்? விடை ஒன்பது மே ரெண்டாயிரத்தி பதினான்கு. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர எந்த விதி பயன்படுத்தப்படுகிறது? விடை விதி முன்னூற்றி அறுபத்தி எட்டு. இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர எந்த விதியை பயன்படுத்துகிறாங்கன்னா விதி முன்னூற்றி அறுபத்தி எட்டு. எழுபதாவது கேள்வி, மாநில சட்டமன்றத்தை பற்றி எந்த விதியானது குறிப்பிடுகிறது? விடை விதி நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ங்க. சமத்துவ உரிமை. விடை விதிகள் பதினான்கிலிருந்து பதினெட்டு வரை. சுதந்திர உரிமை விதி பத்தொம்போது முதல் இருபத்தி ரெண்டு வரை. அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு. சமய சுதந்திர உரிமை விதி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வரை. எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பு எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? விடை பிரிவு இருபத்தி ஒன்று. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் டேஷ் ஆகும். விடை எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம். எழுபத்தி நான்காவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது? விடை சொத்துரிமை. அடுத்து முகவுரையில் பார்த்தீங்கன்னா சமதர்மம், மதச்சார்பற்றம் மற்றும் ஒற்றுமை என்ற வார்த்தைகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. அது எத்தனாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கான விடை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம்.
அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சமத்துவ உரிமை விதி பதினான்கு முதல் பதினெட்டு வரை, சுதந்திர உரிமை விதி பத்தொன்பது, மத சுதந்திர உரிமை விதி இருபத்தி ஐந்து, அரசியலமைப்பு பரிகார உரிமை விதி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஒரு சைடில் பொருள், அதற்கான இந்திய அரசியலமைப்பின் பகுதிகள் இன்னொரு சைடில் கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பாருங்கள், பொதுப்பணியாளர் தேர்வாணையங்கள் பகுதி பதினான்கு. அடுத்து தேர்தல்கள் வந்து பகுதி பதினைந்து. நெருக்கடி நிலை அம்சங்கள், இதற்கான சரியான விடை பகுதி பதினெட்டு. நெக்ஸ்ட்டு தீர்ப்பாயங்கள் பற்றி சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு பகுதி எதுனா விடை பகுதி பதினான்கு ஏ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shaba LearnBuzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.